Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கான ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரெகு நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரோஸ் பிளான்ட்ஸ் அப்புறம் வந்து வீட்டில் இருக்க எல்லா பிளான்ட்ஸ்க்கும் வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து பெஸ்ட்டாக இல்லாட்டி இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து பெஸ்ட்டாக அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான் வந்து பெஸ்ட்டு. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னால வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நம்ம பிளான்ட்ஸ் அது பாட்டுக்கு வளரும். அதுவே இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னால் அதுக்கு இவ்வளோ அளவு தான் அப்படின்னு இருக்குது. ஸோ அளவு கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரியணும். இல்லை அப்படின்னா நம்ம ஃபுல் பிளான்ட்டுமே அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் ஆர்கானிக் பிளா ஃபெர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவலுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் தேவையில்லை. நம்ம வீட்டிலேயே வந்து ஜீரோ கேஸ்லேயே வந்து உருவாக்குற மாதிரி தான் இருக்கும். இல்லை அதை தாண்டி நம்ம வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே இன்ஆர்கானிக் அப்படின்னா நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போது ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கொடுத்துட்டு தண்ணி கொடுக்காம விட்டால் கூட செடிகள் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு உடனே நம்ம தண்ணியை தான் ஃபஸ்ட்டு தேடுவோம். அப்படி நம்ம கொடுக்கல அப்படின்னா நம்ம செடி ஃபுல்லாகவே வந்து போயிடும். ஏன்னா அது வேர்கள் வழியாக இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சிக்கும். அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி ஃபுல்லாக ட்ரை ஆகி நம்ம செடி அப்படியே வந்து வாடி போயிடும். அதுக்கப்புறம் அதை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம செடிகளுக்கு வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை வந்து கொடுப்போம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அளவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னால் நம்ம எவ்வளோ கொடுத்துட்டாலும் தெரியாது, ரொம்ப சைடு எஃபெக்ட் இருக்காது. அப்படியே வந்து ஏதாவது எஃபெக்ட் இருந்தாலும் லைட்டாக தான் இருக்கும். உங்கள் செடிகள் வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்படாது. அதுவே இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அப்படின்னா அதில் இருந்து நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும். அளவு கொடுத்த உடனே அதுக்கான இதை வந்து நீங்கள் கொடுத்து கரெக்டாக ஒன் ஹவர்லேயே வந்து காட்டிடும். அப்போவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே தெரியாமல் கொடுத்துட்டோம், நிறைய கொடுத்துட்டோம் அப்படின்னு. நீங்கள் ஆசைப்பட்டு வாங்குற செடி சட்டுன்னு வந்து போகிறது உங்களுக்கே வந்து பெரிய கஷ்டமான ஒரு இதாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா இதனால செடிகளுக்கு மட்டும் இல்லை நமக்கும் வந்து சைடு எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து வர்ற ஸ்மெல்லை வந்து நம்ம சுவாசிக்கும் போது மூச்சு பிரச்சனை, அப்புறம் வந்து அது கை காலில் படும்போது அலர்ஜி, அந்த மாதிரி நிறைய வந்து ஏற்படும். அதுவே ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்காது.
நமக்கு எந் ரொம்ப வந்து பிரச்சனைகள் இல்லாமல் நாமளும் வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நம்ம வந்து கடையில் போய் அதிக பணம் கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்காது. பட் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் எல்லாரோட வீட்லேயும் ஸ்டாக் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம கடையில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். கடைகளில் நம்மளை நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால அதை வந்து லேடிஸ்க்கெல்லாம் மோஸ்ட் ஆஃப் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, சைல்டுக்கும் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்க தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக்கே கொடுப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படி நம்ம வீட்டில் வந்து தொட்டிகளில் வந்து காய்கறி வளர்க்குறோம் அப்படின்னாலே வந்து நஞ்சு இல்லாத சாப்பாடை நம்ம சாப்பிடணுங்கிறதுக்காண்டி தான் எல்லாருமே வளர்ப்பாங்க. அப்போ அதே வந்து இப்போது இதில் வந்து நம்ம இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது அதுவும் ஃபுல்லாக நஞ்சாக தான் இருக்கும். செடிகள் ஃபுல்லாக நஞ்சு கலந்த மாதிரி தான் வரும். அப்போ அது காய்கறிகளும் நஞ்சு கலந்த மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ அதை யூஸ் பண்ணும் யூஸ் பண்ணுறதும் ஒன்று, நம்ம கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுறதும் ஒன்று. ஏன்னா நம்ம இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் இருந்து தான் ஃபுட்டுக்கு ஃபுல்லாகவே வந்து நஞ்சு வந்து பரவுது. ஸோ இப்போ நான் என்னோடய செடிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தக்காளி செடி ஆட்டோமேட்டிக்காக அதுவே முளைச்சது தான். பட் ஆனால் வந்து நான் இந்த வெங்காய செடிலாம் வந்து நான் தான் வச்சு விட்டேன். அப்போ இந்த வெங்காய செடிக்கு வந்து நான் ரோஸ் பிளான்ட்டுக்கு ஒரு ஒசரம் வந்து நான் இதுக்கு இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அதாவது டிஏபி இல்லை ஏதாவது பூச்சி மருந்து, யூரியா, பொட்டாஷ் அந்த மாதிரி ஏதாவது நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த நஞ்சு வந்து இந்த செடிகளுக்கும் வந்து பரவும். இந்த செடிகளில் இருக்கிற கிழங்குக்கு வந்து அது நிறைய ஸ்ப்ரெட்டாக இருக்கும். கிழங்குகள் வந்து அதை வச்சு தான் வந்து இருக்கும். அப்படிங்கிறப்போ அதை நான் சாப்பிடும்போது எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நஞ்சாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப என்ன வந்து நான் வீட்டில் வளர்த்தாலும் பிரயோஜனம் கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுவோம். ரோஸ் செடியிலேருந்து காய்கறி செடியிலேருந்து எல்லா செடிகளுக்குமே ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுவோம். நலமுடன் வாழ்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye friends.